நடத்தி முடிக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்ட சில விடயங்களை நாங்கள் ஒவ்வொருத்தரும் நாங்கள் முன்வைக்க வேண்டும் என்ற மஷூராவின் அடிப்படையில் மிக முக்கியமாக நான் சில விடயங்களை ஞாபகப்படுத்தி முடிக்கலாம் நினைக்கின்றேன். முதலாவதாக பகுதி நேர ஹிஃப்லுல் குர்ஆன் மத்ரஸா எங்களுடைய ஊருக்கு, எங்களுடைய மஹல்லாக்கு, அதை சூழவுள்ள பிரதேசங்களுக்கு அருளாகும். சஹீஹ் முஸ்லிம்ல ஹதீஸ் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்ட மாளிகை ஒரு மஸ்ஜிதுல ஒரு கூட்டம் ஒன்று சேர்ந்து குர்ஆனை ஓதுகிறார்கள். யததாரசூன பைனஹும், குர்ஆனை ஓதி கொடுக்கிறார்கள், கற்கிறார்கள். அதனுடைய 4 சிறப்புகள் இருக்கிறது. முதலாவது, அந்த இடத்திற்கு சக்கீனா என்ற அமைதி இறங்குகிறது, அமைதி உள்ள இடமாக மாறுகிறது. இரண்டாவது, ரஹ்மத் அவர்களை மூடிக்கொள்கிறது. அதே போல அந்த குர்ஆன் ஓதக்கூடியவர்களை அல்லாஹு தாலா தன்னிடமுள்ள உயர்வான மலக்குகளிடத்திலே பெருமையாக பேசுகின்றான். இப்படி அல்லாஹ்ட மாளிகையில இந்த குர்ஆனை ஓதுறதுக்கு உயர்ந்த சிறப்பை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். எனவே எந்த இடத்தில இந்த மதரசாவும் கூட ஒரு பள்ளிவாசலை இந்த பிரதேசத்திலே உள்ள சகோதரர்கள் தொழக்கூடிய ஒரு பள்ளிவாசலை தான் முதலாவது தளத்திலே கொண்டிருக்கின்றது. அதை வைத்துத்தான் இந்த மதரசாவுடைய ஏனைய கட்டிடங்களும் ஏனைய ஃப்ளோர்களும் நிறுவப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், மஸ்ஜித் என்பது ஒரு பிரதேசத்துடைய மிக முக்கியமான அம்சம். அதை மையப்படுத்தியதாகத்தான் அங்கு குர்ஆனுடைய ஹல்காக்கள் ஓதப்படக்கூடிய இடங்கள் நிறுவப்பட வேண்டும். எனவே பகுதி நேர மதரசாக்கள் எங்களுடைய பிரதேசங்களிலே உருவாக வேண்டும் என்று பலருடைய தூர சிந்தனையாக இருந்தது. நாங்களும் பகுதி நேர மதரசாவிலே கடந்த 30 வருடங்களுக்கு முன்னால் ஓதி அதிலே ஹாஃபிலானோம். இங்கு நான் பிரதானமாக 2 உயர்ந்த மனிதர்களை பற்றி ஞாபகப்படுத்தினாலே எனதுடைய பேச்சு போதுமாகிவிடும். முதலாவது எங்களுடைய பிரதேசத்தின் மூத்த ஆலிம்களில் ஒருவரான கண்ணியத்துக்குரிய மௌலவி ஏலம் அஷ்ரப் ஷர்கி அவர்கள், நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது கடந்த 30 வருடங்களுக்கு முன்னால் பகுதி நேர மதரசாவை பற்றி சிந்தித்து பாடசாலைக்கு மாணவர்கள் சென்று படித்து கொண்டு எப்படி குர்ஆனை ஓதலாம், படிக்கலாம், பாடமாக்கலாம் என்ற ஒரு தூர சிந்தனையுடன் தான் அவர் பள்ளிக்குடியிருப்பில் மதரசாவை ஆரம்பித்தார். இன்று 40க்கு மேற்பட்ட ஹாஃபில்கள் வெளியாகி பல துறைகளில் பல குர்ஆனை சுமந்தவர்கள் இந்த நிலைக்கு செல்ல முடியுமா என்று நினைக்க முடியாத உயர்ந்த நிலைகளுக்கென்று அங்கு வெளியான ஹாஃபில்கள் சென்றிருக்கிறார்கள் என்பது ஒரு தூர சிந்தனையின் ஒரு இஹ்லாஸின் வெளிப்பாடாக இருக்கிறது. எனவே இரண்டாவதாக எங்களுடைய இந்த தாருல் ஹக் ஹிஃப்லுல் குர்ஆன் மதரசாவுடைய தலைவர், நான் ஓதி ஷரியாவுடைய பாடத்தை ஹக்கானியாவிலே தஸ்கரையிலே முடித்துவிட்டு 2010 பள்ளிக்குடியிருப்பிலே ஓதி கொடுத்து கொண்டிருக்கிறேன். நான் ஓதிய மதரசாவிலே தலைவர் பொறியியலாளர் அலியால் சார் அவர்கள் அந்நேரம் பெரிய பள்ளிவாசல்ல தலைவராக இருந்தார்கள். ஒரு பள்ளிவாசல் தலைவர் தலைமை கால பகுதியில ஒரு பள்ளிவாசல்ல என்னென்ன சிறப்பம்சங்கள், ஒரு தீனியத்தான அம்சங்கள் நடைபெற வேண்டும் என்ற துடிப்புள்ளவராக இருக்க வேண்டும் என்பதை நான் இமாமாக இருக்கக்கூடிய காலத்திலே தலைவர் எங்களுடைய அலியார் சார் அவர்களுடைய துடிப்பிலே கண்டிருக்கிறேன். அக்கரைப்பட்டிலே ஒரு மதரசா ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று பல சந்தர்ப்பங்களிலே எங்களுடைய உஸ்தாத் அஷ்ரஃப் மௌலவி அவர்களை அவர் வற்புறுத்தி அவர்கள் ஒரு மதரசாவை ஆரம்பித்தார்கள். பள்ளிவாசல்லே ஃபிக்குடைய வகுப்புகள், மக்களுக்கு தெளிவில்லாத விடயங்கள், பள்ளிவாசல்கள் என்னென்ன நலவுகள் உருவாக வேண்டும் என்று பல முயற்சிகள் செஞ்சார்கள். அவர்களுடைய முயற்சியின் விளைவாக இந்த மதரசா தாருல் ஹக்குடைய ஒரு நிரந்தர அமைவிடமாய் அமைய வேண்டும் என்பதற்காக அவர்கள் பட்ட தியாகங்களும் கஷ்டங்களும். இதுல ஒரு முக்கியமான விடயம் என்னவெண்டா, தன்னுடைய பணம், தன்னுடைய சொத்து செல்வம் அல்லாஹு தாலா தந்திருக்கிற அருள்ல தன்னுடைய மௌத்துக்கு முன்னால நான் இந்த உம்மத்துக்கு பெரியோரு ஹைர என்னால நான் ஏற்படுத்தி விட்டுத்தான் நான் மௌத்தாக வேண்டும் என்று துடிப்புள்ளவர். பல சந்தர்ப்பங்கள்ல என்னோட பேசும்போது மிக கடுமையாக அழுதிருக்கிறார்கள். சில நேரம் நான் மாணவர்களுக்கு பாடசாலை கல்வி சம்பந்தமாக நாங்க நிறைய ஏற்படுத்தணும், அப்பதான் நிறைய மாணவர்கள் வருவார்கள் என்று கேட்டார். அவருடைய நீயத்து எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா அவருக்கு மௌத்து வரை உயர்தரமான இஹ்லாஸை கொடுக்கணும். செல்வார் ஹஸ்ரத், நம்மட மதரசாவுல 100க்கு 100 ஓதல் தான் இருக்கணும், குர்ஆனுக்குத்தான் நம்ம 100க்கு 99% முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு வீதம் வேணுமெண்டா நாம இந்த பிள்ளைகளுடைய ஆகிரத்துக்குரிய உதவிக்காக, துனியாவுடைய ஏனைய அந்தஸ்துக்காக நாங்க பாடசாலை கல்விகளை தேவைக்கேற்ற மாதிரி அதிகரிக்கலாமே தவிர எங்களோட நோக்கம் அதுவாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு குர்ஆன் குர்ஆன் அவருடைய பேச்சிலும் பேசினார்கள். இந்த உலகத்தில் குர்ஆனை சுமந்த ஒரு ஹாஃபில், ஒரு ஆலிம், அவர்தான் என்னுடைய பார்வையில உயர்ந்தவர், பெருமதியானவர் என்ற கருத்தை அவர் என்று மட்டுமல்ல என்றும் அவர் சொல்லக்கூடியவராக இருந்தார். தன்னுடைய அல்லாஹு தாலா தனக்கு அளித்த செல்வத்தை அவர் ஒரு அழகான அமைப்புல இந்த சமூகத்துக்கு விட்டு செல்வதற்காக ஒவ்வொரு தெரு தெரு தெருவாக இந்த மதரசாவுக்காக காணி தேடுவார். கோலெடுப்பார், ஹசரத் வாங்க இவிடத்தொரு காணி இருக்காம் பார்த்துட்டு வருவோம், நல்ல மாண்டு பாருங்க இவிடத்தொரு காணி இருக்காம். கிட்டத்தட்ட அக்கரைப்பத்துல எல்லா நூத்துக்கணக்கான காணிகளை என்ன அழைச்சு கொண்டு போய் பார்த்திருக்கார். நாங்கள் அடிக்கடி பேசிக்கொள்வது அல்லாஹு தாலா அவங்களுடைய தியாகத்தின் வெளிப்பாடாகத்தான் இப்படி ஒரு சிறப்பான ஒரு இடம். எதிர்காலத்துல வெளியூர் மாணவர்கள் வந்து இங்க ஓதுரண்டு சென்னாலும் மெயின்ல இறங்கி நடந்து வந்துடலாம். அதனால நாங்க பல திட்டங்களை நானும் எங்களுடைய பீடாதிபதி அஷ்ரஃப் மௌலவி அவர்களும் இணைந்து எங்களோட ஊர்ல முக்கியமான ஒரு தேவைதான் மதரசாவுடைய தேவை. எப்படியான மதரசா? ஒரு புள்ள அந்த மதரசாவுல இருக்கணும், தஹஜ்ஜத்துல இருந்து முழு நேரமும் அந்த மதரசாவுல இருக்கணும். அந்த மதரசாவுல அந்த பிள்ளைக்குரிய தீனியாத், அந்த பிள்ளைக்குரிய விசேடமான குர்ஆன், ஹிஃப்லுல் குர்ஆன் படிப்பு, சகல விடயங்களையும் ஒரே இடத்துல பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்றால் எங்களோட அக்கரைப்பத்தில் இருக்கக்கூடிய சகல மாணவர்களையும் நாங்க பெரும்பாலான மாணவர்களை இப்படியான இடங்களுக்கு கொண்டு வரலாம். இன்று அதிகமாக எங்கள்கிட்ட ஓதக்கூடிய மாணவர்கள், எங்களோட இருந்த உஸ்தாத்மார்கள் பல மதரசாக்களை போய் மதரசாக்களை ஆரம்பிச்சாங்க. அவங்க பெற்றோர் கூட்டங்களுக்கு கூப்பிடுவாங்க. நாங்க போனா, நான் போகக்கூடிய சந்தர்ப்பத்துல அவங்க டைமுகளை மாத்திருப்பாங்க. சொல்லுவாங்க, ஹாஃபிஸ் நாங்க சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன், நாங்க இப்ப மதரசாவை மகரிபுக்கு ஆக்கிட்டோம், சுபவலை மகரிபுக்கு தான் மதரசா. என் பிள்ளைகளுக்கெல்லாம் டியூஷன் கிளாஸ் ஒத்தரும் வாராங்க. இல்ல ஒரு மதரசாக்கு போனேன், பிள்ளைகள் மதரசாக்கு 30 பேர் வாராங்க, மதரசா கலையக்குள்ள 7 பேர் தான் இருக்காங்கண்டா. ஏனென்றா பிள்ளைகள் ஒரு பாடத்தை படிக்கிறதுக்கு பல தூரம் புஸ்பைக்கல்ல போறாங்க, ராவையில போறாங்க, சுபவுல போறாங்க. படிப்புகள் இன்றைக்கு பிள்ளைக்கு நெருக்கடியாகி பிள்ளைகளுக்கு இன்றைக்கு எந்த நேரத்துல ஓதுறன்னு தெரியாத ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இன்றைக்கு எங்கட சிளம் சிறார்களுக்கு வந்திருக்கிறது. ஒரு எதிர்காலத்தில் எங்கட பிள்ளைகள் 7 வயசுல தொழுகையை படிச்சு கொடுங்க, 10 வயசாகி தொலாட்டி அடிங்கண்டு புகாரியுடைய ரிவாயத்திற்கு தானே. இந்த 7 வயசிலிருந்து தொழுகையை படிக்கணும்னா குர்ஆனை படிக்கணும், தஜ்வீதை படிக்கணும், தொழுகையுடைய ஃபர்லுகள், ஷுரூத்துகள், சுன்னத்துகள் எல்லாம் படிக்கணும். ஆனா 15 வயசு ஒரு வயது வெறும் வரைக்கும் எங்கட பிள்ளைகளுக்கு குர்ஆனுடைய இல்ம், குர்ஆனுடைய தஜ்வீத், குர்ஆனுடைய ஹிஃபுல் இது இல்லாமல் போய்விடுமோ எதிர்காலத்தில் என்ற ஒரு அச்சம் எழுந்திருக்கு. காரணமான எந்த அளவுக்கு எங்களுக்கு படிப்புகள் அதற்குரிய நேரங்கள் விசாலப்படுத்தப்பட்டிருக்கு, பிள்ளைகளுக்கு குர்ஆனை ஓதுறதுக்கு நேரம் இல்லை. அதனால கடைசியாக நான் சொல்ல விடயம் என்னவென்றால், பகுதி நேர மதரசாக்கள் எங்களுடைய ஊர்ல பல இடங்களை நிறுவப்பட வேண்டும். எங்களோட ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த இடத்துல நாங்க கொண்டு போய் விடணும். அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் ஹாஃபிஸா கூடிய பாக்கியத்தை சந்தர்ப்பத்தை கொடுக்கறல்ல. எங்களோட நியத் ஹாஃபிஸ் ஆகணும். அல்லாஹ் எங்களோட பிள்ளைக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தா ஹாஃபில் ஆகுவார். இல்லை என்றால் அவருக்கு வாழ்க்கைக்கு தேவையான சகல தீனியாத் விடயங்களையும் அவர் குறிப்பிட்ட அவருடைய பருவ வயது வாரத்துக்கு முன்னால அவருடைய ஒலு, அவருடைய தொழுகை, அவருடைய வணக்க வழிபாடு, சகல தீனியாத்துடைய விடயங்களையும் தெரிந்த தஜ்வீதோட குர்ஆன் ஓதக்கூடிய, குர்ஆன் முக்கியமான சூறாக்களை மனனம் செய்த ஒரு நல்ல ஒரு தீனியத்தான ஒரு குழந்தைகளை நாங்கள் உருவாக்குவதற்கு ஒரு தோதுவான இடம் தான் இப்படியான மதரசாக்கள். எதிர்காலத்தில் எங்களோட மதரசாக்கள் முழு நேரமாக்கப்பட்டு பிள்ளைகள் இந்த ஒரே இடத்தில இருந்து தன்னை பூர்த்தியாக மார்க்கத்துடைய வழியில நெறிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துறதுக்கு நாங்கள் மஷூரா பண்ணியிருக்கிறோம். அது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு முன்வைக்கப்படும். எனவே இது எங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி, ஒரு அருள். அல்லாஹு தாலா இது சிறப்பாக கியாமம் பரியந்தம் நடைபெறுவதற்கு தங்கள் எல்லோருடைய துஆவிலும் இணைத்துக் கொள்ளுமாறு வேண்டி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவா.